ஹை ஃப்ரெண்ட்ஸ், 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படிங்கிற லெசனில் இருக்கக்கூடிய முக்கியமான இயர்ஸ் வந்து பார்க்கலாம். 1852 சென்னை வாசிகள் சங்கம்னு சொல்லக்கூடிய மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் தொடங்கியிருப்பாங்க. தொடங்கியவர் பெயர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கஜுலு லட்சுமி நரசு மற்றும் சீனிவாசனார். 1877 டி முத்துசாமி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தோட நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருப்பார். அதை வந்து பல பத்திரிகைகள் விமர்சனம் செய்ததை அடுத்து அது ஐரோப்பியர்களால் நடத்தப்பட்ட பத்திரிகை என்று அதை அறிந்து கொண்ட கற்றறிந்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா 1878 தி ஹிந்து அப்படிங்கிற பத்திரிகையை தொடங்கியிருப்பாங்க. 1891 சுதேசமித்திரன் அப்படிங்கிற பத்திரிகையையும் ஜி சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் தொடங்கியிருப்பார். ஓகேவா? இது வந்து 1891 வந்த சுதேசமித்திரன் 99 நாளிதழாக மாற்றியிருப்பார். 1884 சென்னை மகாஜன சபை அப்படிங்கிறது பி ரங்கையா மற்றும் அனந்தச்சார்லு போன்றவர்களால் தொடங்கப்பட்டிருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 1884 மிதவாத கூட்டம் பிரம்மஞான சபையில் நடைபெற்றிருக்கும். அதைத் தொடர்ந்து 1885 முதல் INC மாநாடு மும்பையிலும், 86 இரண்டாவது INC மாநாடு கொல்கத்தாவிலும், 87 மூன்றாவது INC மாநாடு பக்ருதீன் தாப்ஜி தலைமையில் நமக்கு வந்து சென்னையிலையும் நடைபெற்றிருக்கும்.